ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் அகலக்கூடிய இந்த கிழமையில் நான் வந்துள்ளேன். என் குழந்தைக்கு எதை தொட்டாலும் தடைகளாக வந்து சேர்கிறது. என் குழந்தைக்கு முன்ஜென்ம பாவம் அதிகமாக இருக்குமோ, கர்ம வினைகள் நம்மை துரத்துகிறதோ என்ற பயம் உனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்கு ஏற்படுகின்ற தடைகள் எல்லாம் நீக்குவதற்கு உன்னிடம் ஒரு 100 ரூபாய் இருந்தால் போதும் என்று சொல்கின்றேன். இந்த 100 ரூபாய் வைத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா தெளிவாக சொல்கிறேன். அதை சனிக்கிழமையில் செய். அப்பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக விரைவாகவே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் நீ தொட்ட காரியங்கள் எல்லாவற்றிலுமே எந்த ஒரு தோல்வியும் உனக்கு ஏற்படாமல் நிச்சயமாக நீ வெற்றியினை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பொதுவாக உனக்கு வாழ்க்கையில் 1000 கஷ்டங்கள் வரலாம். எத்தனை கஷ்டங்களையும் நீ தாண்டி வந்து கொண்டு இருப்பாய். ஆனாலும் செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயம் வெற்றியினை நிச்சயமாக பெற்றுவிடும் என்ற விஷயம் உனக்கு தடங்களாக வந்து நிற்கும் பொழுது உன் மனம் எத்தனை வேதனைப்படும் என்பதை உன் அம்மாவிற்கு நன்றாக தெரியும். உனக்கான நல்ல விஷயங்களை தான் உன் அம்மா இன்று உனக்கு சொல்வதற்காக வந்துள்ளேன். நீ ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த விஷயம் நிறைவேறிவிட்டால் வாழ்க்கையில் எல்லாம் நாம் நினைத்தபடி மீண்டும் வந்துவிடும் என்று நினைக்கின்ற நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடாதே. என் அன்பு குழந்தையே, நிச்சயம் ஒரு நாள் நமக்கே திரும்பும் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் காயப்படுத்தும் என்ற எண்ணம் யாருக்குமே வந்துவிடாது. இப்பொழுது உன்னை ஒருவர் காயப்படுத்துகிறார் என்றால் அது மீண்டும் அவருக்கே திரும்பிச் செல்லும் என்பதை அவர் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. அதற்கான நேரம் வரும்பொழுது, அதை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது அவருடைய கஷ்டங்களை அவர் அனுபவித்துக் கொள்வார் என்பதை நீ மறந்து விடாதே. காலம் கடந்த பிறகுதான் எல்லா விஷயங்களும் இங்கு மனிதர்களுக்கு உணவுக்கு வருகிறது. ஆனால் என் குழந்தை, நீயோ உன்னை சுற்றி சுயநலத்தோடு இருக்கின்ற மனிதர்களை பார்த்த பிறகுதான் நாமும் கொஞ்சம் சுயநலமாக வாழ்ந்திருக்கலாமே என்பதை இவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றாய்.
என் குழந்தை எப்பொழுதுமே மற்றவர்கள் சுயநலமாக இருந்தாலும் சரி, நீ ஒரு பொழுதும் சுயநலமாக இருந்து விடாதே. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற பாவ கணக்கு அவர்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் தொடர்ந்து வந்து அவர்கள் வாழ்க்கையில் நாசமாக்கி விட்டு சென்றுவிடும். நீ அது போன்ற ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உருவாக்க நினைக்காதே. ஏனென்றால் இன்று அனுபவிக்கின்ற கர்ம வினைக்கு எல்லாம் முன்னால் முன்னோர்கள் செய்த பாவ வினைகள்தான் காரணம் என்று நீ எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் உன்னுடைய தலைமுறையை பாதிக்கும் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நீ உன் வாழ்க்கையில் சிலரை மறக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். பெயரை கேட்டால் கூட அவர் யார் என்று ஞாபகம் வரக்கூடாது என்று நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு நீ மறக்க வேண்டும் என்று நினைத்தால் பாசம் என்ற பெயரில் வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றிய துரோகிகளை உன் வாழ்க்கையில் நீ கட்டாயம் மறந்துதான் ஆக வேண்டும். இந்த மறதியை அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் குழந்தை காயங்களோடு சிரிப்பது ஒன்றும் அத்தனை எளிதான விஷயங்கள் கிடையாது. ஆனாலும் நீ அதனை எளிமையாக சிரித்து கொண்டிருக்கிறாய் என்றால் என் குழந்தை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை அடைந்திருக்கிறாய் என்று என்னால் உணர முடிகிறது. பாவம் என்பது என்ன? ஒருவரை ஏமாற்றினால் அது பாவம். ஒருவரை மனதினை நோகடித்தால் அது பாவம். ஒருவருக்கு துரோகம் செய்தால் அது பாவம் என்று தான் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவற்றையெல்லாம் உனக்கு செய்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற ஒரு மாய தோற்றம். தனக்கு துரோகம் செய்தவர்கள் நன்றாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு ஏற்படும். ஆனால் அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கப் போகும் வேதனைகள் எல்லாம் நீயே தான் கண்கூடாக காணப்போகின்றாய். அப்பொழுது புரிந்து கொள்வாய், இவர்கள் ஏன் இத்தனை நாட்கள் சந்தோஷமாக இருந்தார்கள் என்று. என் அன்பு குழந்தையே, நீ இந்த சனிக்கிழமையில் செய்யக்கூடிய விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். இன்றைய நாளில் நீ சனிக்கிழமை கணக்கில் வைத்து இந்த பரிகாரத்தை தொடங்கு. அதற்கு உனக்கு ஒரு 100 ரூபாய் உன்னிடம் இருந்தால் போதும். 5 சனிக்கிழமை இதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நீ செய்யும் பொழுது உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உனக்கு ஏற்படுகின்ற தடைகள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் என்று எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சனிக்கிழமை நாளில் சாலை ஓரத்தில் இருக்கின்ற கஷ்டப்படுகின்ற யாராவது ஒருவருக்கு நீ ஒரு வேளை உணவு வாங்கி கொடு. அது உணவாக இருக்கலாம் அல்லது வேறு பொருட்களாக இருக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா தெளிவாக சொல்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் இதை நீ சரியாக கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக 5வது சனிக்கிழமை முடியும் பொழுது உனக்கே உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கின்றது தெரிய ஆரம்பிக்கும். அதாவது முதலாவது சனிக்கிழமை நீ 100 ரூபாய்க்கு அவருக்கு செருப்பு வாங்கி கொடு. நடக்க முடியாமலோ காலை தெருவில் வைக்க முடியாத ஒரு ஏழைக்கு நீ கொடுக்கின்ற செருப்பு மிக பெரிய பொக்கிஷமாக தெரியும். அவர்கள் மனதார உன்னை வாழ்த்துவார்கள். இது என் குழந்தையே, இந்த செருப்பு என்று எளிதாக நீ நினைத்து விடலாம். ஆனால் அது இல்லாதவனுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும். அடுத்த சனிக்கிழமை, அதாவது நீ இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய இரண்டாவது சனிக்கிழமை, நீ 100 ரூபாய் வைத்து ஒரு குடையை வாங்கி கொடுக்க வேண்டும். அது அவருக்கே கொடுத்தாலும் சரி, வேறு யாருக்காவது வாங்கி கொடுத்தாலும் சரி, எப்படி வேண்டுமானாலும் நீ கொடுக்கலாம். இரண்டாவது சனிக்கிழமை நீ கொடுக்கின்ற குடையானது நிச்சயமாக அவர்களுக்கு அதனை பார்க்கும் பொழுது மனதிற்குள் ஏற்படுகின்ற சந்தோஷம், அவர் மனதிலிருந்து வருகின்ற அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். மூன்றாவது சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு ஒரு பாய் வாங்கி கொடுக்க வேண்டும். படுப்பதற்கு கூட இடம் இல்லாமல் தரையில் படுத்து உறங்குகின்றவர்களுக்கு சுகமாக படுக்க ஒரு பாய் கிடைத்தால் அவர்கள் மனது எந்த அளவிற்கு சந்தோஷப்படும் என்பதை கண்கூடாக பார்ப்பாய். நாலாவது சனிக்கிழமை 100 ரூபாய் செலவில் ஒரு போர்வை வாங்கி கொடு. ஐந்தாவது சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடு. இது மாதிரி நீ மாற்றி மாற்றி வாங்கி கொடு. 5 வாரத்திற்கு போதும். ஒரு நபர் குறைந்தபட்சம் 100 ரூபாய் என்ற அளவில் வைத்து நீ செலவு செய். குறைந்தாலும் செலவு செய், அதைவிட அதிகமானாலும் செலவு செய். நீ வாங்கி கொடுப்பதை திருப்தியாக வாங்கி கொடு. ஒவ்வொரு வாரமும் 100 ரூபாய் தானத்திற்காக செலவு செய்யும் பொழுது நிச்சயமாக மாதம் ஒரு தானம் என்றோ 5 மாதங்களுக்கு 5 தானம் என்று நீ செய்யலாம். அதாவது கஷ்டமாக இருக்கிறது அம்மா, வாரம் வாரம் என்னால் செய்ய முடியாது, வாரம் 100 ரூபாயை ஒதுக்குவது எல்லாம் எனக்கு கடினமான விஷயம் என்று நீ நினைத்தாயானால் மனதிற்குள் ஒரு முறை 100 ரூபாயை ஒதுக்கி, அதாவது மாதத்திற்குள் ஒரு முறை 100 ரூபாயை ஒதுக்கி 5 மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீ இதனை செய்ய தொடங்கி என் குழந்தை அதனை 5 மாதத்தில் முடித்தாலும் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இதை மட்டும் தவறாமல் செய்து வா, போதும். நல்லது மட்டுமே நடக்கும். நான் சொல்கின்ற அனைத்தையும் நீ தவறாமல் செய்தால் உன்னுடைய கர்ம வினைகள் நீங்கி நீ நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னுடைய இழந்த வாழ்க்கை அத்தனையும் நீ நிம்மதியாக பெறுவாய். அதே பழையபடி நீ எப்படி விட்டு சென்றாயோ அதேபடி அதே சந்தோஷத்தை நீ சந்தோஷமாக பெறுவாய் என்று நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். இந்த வராகி அம்மா சொன்னதை நினைத்து நீ அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. நான் சொன்னதை தெளிவாக நினைத்து அதை படித்து ஒரு முறை உணர்ந்து அதை சந்தோஷமாக நடத்தி வா. உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.